ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதை போட்டும் குழப்பும் பிரச்சனைகள் விரைவில் சரியாகிவிடும். அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். நீ மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப்போகுது என்றுதான் கூறுகிறேன். நான் சொல்வதை நம்பி கேள், நம்பிக்கையுடன் கேள். நம்பினால் நடக்கும், நல்லது நடக்கும் தங்கமே. யாரெல்லாம் உன்னோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லையே, அவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கிறது. பொய்யென்ற கவசம் அதனை காக்கும் என்று நம்புகிறார்கள். அதை உண்மை என்னும் ஆத்திரம் உடைத்தெறிந்து விடும். உன்னை எவ்வளவு வேகமாக வீழ்த்த நினைக்கிறார்களோ அதை விட பல மடங்கு வேகத்தில் நான் உன்னை வளர்த்து கொண்டிருக்கிறேன். பொறுமை பல நேரங்களில் உனக்கு உதவும். கடவுளை நினைத்து கொண்டு ஒரு காரியம் நடக்க நினைப்பது கூட பொறுமைதான். எங்கு சென்றாலும் எப்போதும் பொறுமையாக இருந்து என்னை மனதில் நினைத்து வாழ்ந்தாலே போதும், உனக்கு தேவையானது அனைத்தும் நிச்சயம் கிடைக்கும். கண்மணியே மண்ணோடு மறையும் போது கையோடு கொண்டு செல்ல ஏதும் இல்லை. எனவே வாழும் வரை நன்மை செய்து வாழ்ந்துவிடு. உனக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் உன்னை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று. திரும்பவும் சொல்கிறேன் கேள், உனக்கு நெருக்கமானவர்களுக்கு மட்டுமே தெரியும் உன்னை எங்கே அடித்தால் வலிக்கும் என்று. எனவே எதிலும் கவனம் வேண்டும். உன் பலகீனத்தை காட்டிவிடக் கூடாது. சந்தர்ப்பத்தை எப்போதும் கைவிட வேண்டாம். அது வெற்றியை தரலாம், இல்லைனா அனுபவத்தை தரலாம். உன் வாழ்க்கை செம்மையாக இருக்கும். அந்த பாதையில் உனக்கான வழியாக உன் அப்பா நான் துணையாக இருப்பேன். என் பார்வை உன்னை பாதுகாக்கும், உன் வாழ்க்கையை மாற்றும், உனக்கு விமோச்சனம் கிடைக்கும். கவலை கொள்ளக்கூடாது, மகிழ்ச்சியோடு இருக்கணும். உன்னோடும் நான் இருக்கிறேன், உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்துக்கோ, மறந்து விடாதே. இன்று இருளாக இருந்த உன் வாழ்விற்கான ஒளியை உனக்கு இனிப்போடு இன்றைய நாள் துவக்கத்திலேயே மாற்றி தந்து விடுவேன். அதனால் தான் நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது என்று சொன்னேன். இது நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய தருணம். கவலையெல்லாம் மறந்துவிட்டு சந்தோஷமாக கேள். நீ செய்த தவறுகள் பல வகை இருக்கலாம். அதை மனப்பூர்வமாக உணர்ந்து இந்த சாயப்பா மீது பக்தியை செலுத்து. ஓம் சாயி ஓம் சாயி என்ற என் நாமத்தை உச்சரி. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலும் உனக்கு வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதுதானே உனக்கு பலம்.
சாயினுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் பிரார்த்தனைகள் எதுவுமே தேவையில்லை. நாமமே அது செய்து முடிக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோ. ஒளிமயமாக விடிந்துள்ளது. இந்த நாள் வெற்றிகளை சேர்க்கும் நாளாக அமையப் போகிறது. விடியும் என்று எப்போது விடியும் என்று கேட்டுக்கொண்டினாயே, அது இன்றைய விடியல்தான் உனக்கு வெற்றி நிச்சயம். காத்திருந்து காத்திருந்து நீ சோர்ந்து விட்டாய். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையும் சற்று தளர்ந்து விட்டது போல்தான் தெரிகிறது. கவலைப்படாதே. இன்றைய நாள் உனக்கு சிறப்பான நாள். நல்லது நடக்கப் போகிறது. பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை என நீ அனுபவித்த கஷ்டங்களை கூற வார்த்தைகளே இல்லை. உன்னுடைய பாரங்கள் அனைத்தும் என் மீது கிடக்கும் போது நீ புலம்புவதிலும் ஒரு அர்த்தமும் இல்லை. யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாமல், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் நீ நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நேர்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதனால் நீ பல துன்பங்களை சந்தித்துத்தான் ஆகணும். உண்மையாக இருந்தால் பல துன்பங்களை சந்தித்துத்தானே ஆக வேண்டும். இறுதியில் உனக்கு வெற்றி கிட்டும். வெற்றி மட்டும்தான் கிட்டும். ஜெயிக்கப் போகிறாய். நேர்மையாக வாழும்போது நிறைய கஷ்டங்கள் வரத்தான் செய்யும் என்று உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன். அதற்காக வழிநெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது அழிவை தந்துவிடும் என்று எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். நேர்மையாக வாழும் வாழ்க்கைக்கு நிச்சயமாக பலனுண்டு, பரிசு உண்டு. அந்த பரிசானது உனக்கு இன்றைய நாளில் கிடைக்கப் போகிறது. நீ பல நாட்களாக போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. அந்த பரிசானது உன்னையும் உன் வாழ்க்கை தரத்தையும் உயரச் செய்யப் போகிறது. கண்மணியே, உன்னுள் இருக்கும் கவலைகளை பார்ப்பவர்களிடம் எல்லாம் சொல்லாதே. ஏன்னா சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கணும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடம் போய் உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகிறாய். நாம கஷ்டத்தில் இருக்கும்போதோ அல்லது நம்ம மனசு சஞ்சலமாக இருக்கும்போதோ ஏதாவது ஒரு வழியில் நம் சாயப்பா நமக்கான ஆறுதல் வார்த்தையை நம்ம கிட்ட சேர்த்துருவான்னு நினைச்சிக்கோ. சிக்கலான சமயத்திலும் மனசு குழப்பமான சூழலில் இருக்கும்போதும் சரியான அறிவுரையை உனக்கு யார் மூலமாவது நான் தருவேன். அதே மாதிரிதான் இக்கட்டான சூழலில் அடுத்து உனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் விழிக்கும் வேளையில் வேறு வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் உனது துயரங்களுக்கு காரணமான உன் கர்ம வினைகளை நீக்கி உன் வேண்டுதல்களையும் விருப்பங்களையும் ஆசைகளையும் அடைவதற்கான வழிமுறைகளை சரியான நேரத்தில் உனக்கு காட்டுவேன். அப்படித்தான் இப்போ இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் எல்லோருக்கும் நீண்ட நாளாக நிறைவேறாத ஆசையாக இருந்தாலும், பல நாட்களாக போராடி கொண்டிருக்கும் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த விதியை சரி செய்து உனக்கு கால நேரங்களை உனக்கு சாதகமாக மாற்றி நினைக்கிறதை நீ வேண்டுறதை உடனடியாக உன் கைகளில் சேர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் உனக்கு நல்லது செய்ய போகிறேன். அதனால் அதிசயம் கிடைக்கப் போகிறது. நிச்சயம் காரியங்கள் கைகூடப் போகிறது. வேண்டுதல்கள் நிறைவேறப் போகிறது. உன் வாழ்விற்கு வழி பிறந்து விட்டது. இந்த நாள் உனக்கு சிறப்பான நாளாக அமையப் போகிறது. செல்வச் செழிப்போடு வாழப்போகிறாய். சுபிட்சமாக வாழப்போகிறாய். நீ வாழும் காலம் நல்ல நேரம் இன்றைய நாள்தான். முகம் நிறைந்த புன்னகையோடு இன்று எழுந்ததுமே ஓம் சாய்ராம் என்று என்னை வணங்கிவிட்டுத்தானே எழுந்தாய். உனக்கு ராஜயோக பலனை தரப்போகிறேன். உன் கண்ணீர் காலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. இன்று புதிதாய் பூத்த மலர் போல உன் வாழ்க்கையை துவங்கு. இனி உன் அன்புக்கு தகுதியான அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும். நீ எதிர்பார்த்திருந்த அனைத்தும் உன்னை வந்து சேரும். இந்த நாள் முதல் இனி ஒவ்வொரு நாளும் மன நிம்மதியான, அமைதியான, சந்தோஷமான நிறைந்த வாழ்க்கையை பெறப்போகிறாய். ஏன்னா பல நாட்களாக போராடி கொண்டிருந்த பிரச்சனை முடிய போகுது. அதிகம் அதிசயத்தில் முடிய போகுது என்றால் என் பிள்ளையை சும்மாவா கேட்க வேண்டும்? எப்படியெல்லாம் முகம் பிரகாசிக்கப் போகிறது என்பதை மகிழ்ச்சியோடு பார்க்கப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. இன்று பிறக்கும் என்ற நாளிலிருந்து உனக்கு பொன்னான காலம்தான். நல்ல நாளாக விடிந்துள்ளது. பொன்னான புதன், உனக்கு பொன்னான புதன் விடியல் தங்கமே என்று சந்தோஷமாக இருப்பாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.